பிஜேபியை பார்த்து பயப்படுறாங்களா இல்லை விஜயை பார்த்து அச்சப்படுறாரா?
ஸோ அந்த தேர்தல்லேருந்து பார்த்தீங்கன்னா கடந்த காலங்களை காட்டிலும் இப்போ அரசியல் வந்து மகிழ்ச்சி அடையக்கூடிய விதத்தில் இல்லைன்னு தான் சொல்லுவேன். இது மாதிரி கூட்டம் கூடி நெரிசலில் மயக்கம் போடுறது, ரெண்டு பேரும் இறக்குறது, இது வந்து ஃபஸ்ட் டைம் இல்லை. சில இடத்துல 4 பேர் செத்துருப்பாங்க, சில இடத்துல 10 பேர் இருக்காங்க. இந்த மாதிரி இதுக்கு முன்னாடியும் இந்த மாதிரி சில சம்பவங்கள் அங்கங்கே நடந்திருக்கு. அரசியல் பேசணும்னா எப்போ வேணாலும் பேசலாம், அதுக்கு இதுதான் நேரம்னு கிடையாது. என்ன கேட்டிங்கன்னா நீங்கள் அவர் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, நாளைக்கு முதலமைச்சர் வருவார், நான் சொல்லுவேன்.
கொடுத்து கொடுத்து சிவந்தது அந்த கரங்கள். இன்னும் வேண்டும் இன்னும் வேண்டும் என்று கேட்டால் தன்னையே கொடுக்கக்கூடிய ஒரு தன்னிகர் இல்லாத மனிதன்.
BEHINDGOLD நேயர்களுக்கு வணக்கம். இன்று நாம் காணவிருக்கும் அரசியல் பிரமுகர், அன்பானவர், அனைவரையும் அரவணைத்து போகக்கூடிய பண்பானவர். இவர் எத்தனையோ அரசியல் களங்களை கண்டவர். இவர் காணாத சட்டமன்றமும் கிடையாது, நாடாளுமன்றமும் கிடையாது. காங்கிரஸ் முன்னாள் மாநில தலைவர் ஐயா திருநாவுக்கரசு அவர்களை நாம் சந்திக்க இருக்கிறோம். அவரை சந்தித்து பேசுவோம். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
இன்னைக்கு இருக்கிற அரசியலை நீங்க எப்படி சார் பார்க்குறீங்க?
சட்டமன்ற நாடாளுமன்ற தேர்தல்கள்னு எடுத்திங்கன்னா 1952 தான் ஜனநாயக நாட்டில் நடந்த முதல் தேர்தல். ஸோ அந்த தேர்தல்லேருந்து பார்த்தீங்கன்னா கடந்த காலங்களை காட்டிலும் இப்போ அரசியல் வந்து மகிழ்ச்சி அடையக்கூடிய விதத்தில் இல்லைன்னு தான் சொல்லுவேன். ஜனநாயகம் வெற்றி பெற்றிருக்கு. இந்திய உலகத்திலேயே இந்தியா வந்து மிகப்பெரிய தேர்தல்கள் மூலமாக அமைதியான ஆட்சி மாற்றங்களை உருவாக்கக்கூடிய ஒரு ஜனநாயக நாடாக இந்தியா வளர்ந்திருக்குங்கிறது பெருமைக்குரிய விஷயம். ஆனால் தேர்தல் நடக்கிற முறைகள் இப்போ வந்து அவ்வளவு மகிழ்ச்சியானதாக இல்லை.
இப்போது திரு ஸ்டாலின் ஐயா அவர்கள் முதல்வராக இருக்காங்க. இவங்க இருக்கும் போது இப்போ இந்த கரூரில் நடந்த விஷயங்கள், விஜயை பற்றி அவர் கைது செய்யாததோ அவர் மேல் நடவடிக்கை எதுவும் எடுக்காத பற்றி ஏன் மௌனமாக இருக்கார் ஐயா அவர்கள்? பிஜேபியை பார்த்து பயப்படுறாங்களா இல்லை விஜயை பார்த்து அச்சப்படுறாரா?
ஆட்சி நடத்தினா முதலமைச்சராக இருந்தால் யாரையாவது கைது செய்து தான் ஆகணும். அப்படி கைது செய்தால் தான் வந்து சிறையில் அடைச்சா தான் அவர் தைரியசாலி, இல்லைன்னா யாரையாவது பார்த்து பயப்படுறாங்கன்னு அர்த்தம் ஒன்றும் கிடையாது. அதுக்கான ஒரு கைதுக்கான காரண காரியங்கள் முழுமையாக இருக்கணும் இல்லை. ஸோ ஒரு கரூரில் நடந்தது ஒரு மிகப்பெரிய சோகம், ஒரு ட்ராஜடி, ஒரு எதிர்பார்க்காத ஒரு வருந்தத்தக்க மக்களை அதிர்ச்சியில் ஆழ்த்திய ஒரு சோக நிகழ்ச்சி. தவெக கட்சியின் சார்பில் அதனுடைய தலைவராக இருக்கிற விஜய் அவர்கள் அங்கே போகிறாரு. வழக்கத்துக்கு அதிகமாக ஏராளமான கூட்டம் அங்கே, கூட்ட நெரிசல், அதில் வந்து சிக்கி அப்போ 41 பேர் இறந்து போகிறாங்க. இதுக்கு உடனடியாக அந்த கூட்டத்துக்கு யார் போனாரோ அவரை வந்து உடனே கைது செய்யணும், சிறையில் அடைக்கணும். அப்படி பண்ணாதான் அவர் முதலமைச்சர் தைரியமாக செயல்படுறாரு, இல்லாட்டினா பயப்படுறாருன்னு அர்த்தம் கிடையாது. அதுக்கு என்ன ரெமடியோ அந்த வேலைகளை ஒரு முதலமைச்சருங்கிற முறையில் கேள்விப்பட்ட உடனே ராத்திரியோட ராத்திரியாக அங்கேருந்து கிளம்பி போனார். மக்களை பார்த்தாரு, மக்கள் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறுதல் சொன்னார். மருத்துவமனையில் இருந்தவங்களை போய் பார்த்து அவங்களுக்கு உரிய நடவடிக்கைகள், மருத்துவ வசதிகள் செய்து கொடுத்தாங்க. பக்கத்து இருக்கிற மாவட்டங்கள்லேருந்து மருத்துவமனையிலேருந்து மருந்துகள், டாக்டர்லாம் வந்து எல்லா வேலைகளையும் செய்தாங்க. பண்ண அந்த மாதிரி அந்த நிவாரண பணிகளை அவர் முடுக்கி விட்டு பார்த்தாரு. இறந்த குடும்பங்களுக்கு 10 10 லட்சம் ரூபா அரசாங்கத்தின் சார்பில் அறிவித்தார். ஸோ இந்த மாதிரி பணிகளை அவர் செய்தார். அதுக்கு மேலே அது அடுத்தடுத்த கட்டமாக வந்து வழக்கு போடப்பட்டு ஒரு சில பேர் இந்த கூட்டத்தை ஏற்பாடு பண்ண ஒருத்தர் 2 பேர் கைது செய்யப்பட்டாங்க. அதுக்கு பிறகு ஹைகோர்ட்டுக்கு போச்சு. ஹைகோர்ட்லேருந்து ஒரு கமிட்டி விசாரணை குழு போனாங்க. அதுக்கு பிறகு வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போச்சு. சுப்ரீம் கோர்ட்டில் போனதுக்கு பிறகு அவங்க சிபிஐ என்கொயரி போட்டிருக்காங்க. ஒரு சுப்ரீம் கோர்ட்டு ஓய்வு பெற்ற நீதிபதி மேற்பார்வையில் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த ரிசல்ட்ஸ் எல்லாம் வந்த பிறகு மேலே அந்த அவங்க என்ன கண்டுபிடிச்சி சொல்கிறாங்களோ, யார் இதில் குற்றவாளிகள் அல்லது யாரெல்லாம் அதில் வந்து வழக்கு பதிவு செய்ய வேண்டிய நிலைக்கு உட்படுத்த வேண்டியவர்கள் யார், இதெல்லாம் இந்த தீர்ப்புகள்லாம் வந்த பிறகு அதுக்கு மேல் அதுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கையை முதலமைச்சர் எடுக்கலாம். இப்போ வந்து அவர் அவசரப்படாமல் நிதானமாக வந்து இந்த பிரச்சனையை அணுகி இருக்கிறார் அப்படின்னு தான் சொல்லணும். ஒன்று. ஸோ எல்லார் மேலேயும் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. இப்போ வந்து ஒருத்தர் மேலே மட்டும் குற்றம் சொல்ல முடியாது. விஜய் போனார், போகும்போது அவருக்கு கூட்டம் வந்து ரைட்டு. பட் அவர் வந்து அவர் மட்டுமில்லை, யாருமே வந்து இப்போ தலைவர்கள் முன்னாலெல்லாம் கூட புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் போகிற போது அவர் சுற்றுப்பயணங்கள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு நாள் இன்றைக்கி மாலையில் வர்றேன்னு சொல்லிவிட்டு நாளை காலையெல்லாம் கூட போயிருக்காரு. ஒரு நாள் கழித்து கூட வந்திருக்காரு. மணிக்கணக்கில் இல்லை, ராத்திரி பகலெல்லாம் மக்கள் வந்து நின்றுருக்காங்க, வழிகளில் நின்றுருக்காங்க, பார்த்துருக்காங்க. பட் அது சுற்றுப்பயணம் போகிற போது நடக்கிறது வேறு, இது ஒரு இடத்துல மொபிலைஸ் பண்ணுறதுங்கிறது வேறு. ஸோ அதனால் இது மாதிரி நிகழ்வுகள் கூட்டங்கள் நடக்கிற போது வந்து என்ன கேட்டிங்கன்னா, ஒரு பொதுக்கூட்டம் ஒரு இடத்துல தான் அது ஒரு கூட்டம்னா அதை எப்படி நடத்துறது? ஸோ அதில் வரக்கூடிய மக்களுக்கு, பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு குடிநீர் வசதிகளோ, டாய்லெட் கழிப்பறை வசதிகளோ, இது மாதிரி அதுக்கான வசதிகள் செய்கிறது, அது யார் செய்யணும்? அரசாங்கத்துக்கும் பங்கு இருக்குது, மாநில அரசுக்கும் பங்கு இருக்குது, மத்திய அரசுக்கும் பங்கு இருக்குது. கூட்டம் நடத்துகிற கூட்டமோ நிகழ்ச்சியோ, ஒரு கலை நிகழ்ச்சி, சினிமா நிகழ்ச்சி, இந்த மாதிரி எது வேணாலும் நடக்கலாம். பொதுமக்கள் கூடக்கூடிய ஒரு நிகழ்ச்சிக்கு அதை நடத்துகிறவங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன, என்னென்ன பண்ணணும், இதுக்கெல்லாம் ஒரு விதிமுறைகள் வகுக்கப்படணும், முறையான விதிமுறைகள் வகுக்கப்படணும். அது நான் முதல்ல சொன்னேன், இது வந்து ஒரு ஆள் இப்போ நீதிமன்றம்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. எல்லா கட்சி நிர்வாக தலைவர்கள், முக்கியஸ்தர்கள், சமூக அமைப்புகள், இது மாதிரி பல்வேறு பொது நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய ஆர்கனைசர்ஸ், இப்படி ஒரு கூட்டத்தை கூட்டி அவங்கள்ட்ட எல்லாரையும் கலந்து பேசி ரெஸ்பான்சிபிலிட்டி ஃபிக்ஸ் பண்ணணும். ஸோ அரசாங்கம் இதெல்லாம் செய்ய முடியும். ஓகே, பாதுகாப்பு ஏற்பாடாக போலீஸ் மட்டும் இல்லை, இப்போ ரிட்டையர்டு இராணுவத்திலேருந்து எல்லாரையும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுலேயும் எம்ப்ளாய் பண்ணலாம். ஸோ இப்போ இறந்து போயிட்டாங்க, மத்திய அரசு 10, மாநில அரசு 10 லட்சம் கொடுத்தா சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து 2 லட்சம் கொடுத்தாங்க. இப்படி எல்லோரும் தானே பண்ண வேண்டியிருக்கு இறந்த பிறகு குடும்பத்துக்கு. அதனால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை முதல்ல என்ன பண்ணுறது, மத்திய அரசின் பங்கு என்ன, மாநில அரசின் பங்கு என்ன, ஆர்கனைசர்ஸ் பங்கு என்ன, கூட்டம் நடத்துகிறவங்க கட்சியோ ஆர்கனைசரோ அவங்களுடைய பங்கு என்ன, பொதுமக்கள் ரெஸ்பான்சிபிலிட்டி கூட. இப்போ பொதுமக்கள் வந்து சின்ன குழந்தைகளை கூட்டிகிட்டு போகிறது, கை குழந்தையை தூக்கிட்டு போகிறது, வயிற்று மாதமாக இருக்கிற லேடிஸ் போய் கூட்டத்தில் சிக்கிக்கிறது, அவங்களுக்கும் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. நடந்து போன சம்பவம் வருத்தத்துக்குரியது, அதுக்கு உரிய நடவடிக்கைகளை முதலமைச்சர் எடுத்திருக்கார்.
இது வந்து நீங்கள் திரு எம்ஜிஆர் அவர்களோடையும் நீங்கள் வந்து களமிறங்கியிருக்கீங்க, அம்மையார் ஜெயலலிதா அம்மாவோடையும் நீங்கள் இருந்திருக்கீங்க. அப்போது எம்ஜிஆர் சார் இருக்கும் போதும் இந்த மாதிரி எத்தனையோ மக்கள் அவரை பார்க்கவும் எவ்வளோ கூட்டங்கள் வந்தது. அவர் இந்த மாதிரி விஜய் கையாண்ட மாதிரி அவர் கையை ஆளலையே சார்.
இல்லை, விஜய் என்ன கையாண்டாருங்கிற,
அவர் எதுவுமே கையாளலையே சார். அதுதான் கேட்குறேன். அவர்
சரி, அது மாதிரி புரட்சி எம்ஜிஆராக இருக்கட்டும், அல்லது செல்வி ஜெயலலிதாவாக இருக்கட்டும், கலைஞர் கூட்டமாக இருக்கட்டும், இது தமிழ்நாட்டில் மட்டுமில்லை, இந்தியாவில் பல தலைவர்கள் வந்து இப்போ சந்திரபாபு நாயுடு நடந்துக்கிட்ட ஒரு நிகழ்வு கூட்டத்தில் கூட இந்த மாதிரி ஸ்டாம்பேட்டில் நடந்திருக்கு. இது மாதிரி கூட்டம் கூடி நெரிசலில் மயக்கம் போடுறது, 2 பேர் இறக்குறது, இது வந்து ஃபஸ்ட் டைம் இல்லை. ஒரு 41 பேர், சில இடத்துல 4 பேர் செத்துருப்பாங்க, சில இடத்துல 10 பேர் இருந்திருக்காங்க. இந்த மாதிரி இதுக்கு முன்னாடியும் இந்த மாதிரி சில சம்பவங்கள் அங்கங்கே நடந்திருக்கு. உடனே அந்த போகிற ஒரு நடிகர் நிகழ்ச்சிக்கு போகிறாரு, இல்லை ஒரு நடிகை போகிறாங்க, இல்லாட்டினா ஒரு அரசியல் தலைவர் போகிறாரு, உடனே தூக்கி அவரை ஜெயிலில் போட்டு அதோட க்ளோஸ் பண்ண முடியாது ஒருத்தரை. அதனால் நான் சொன்ன மாதிரி அவருக்கும் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. அவர் சரி, குறிப்பிட்ட நேரத்தில் நீங்கள் வந்து போகணும். இல்லை ஒரு அவரே இப்போ இந்த மாதிரி கூட்டம் வருதுன்னா என்ன, அவருக்கு என்னுடைய ஆலோசனையே என்னென்னா, இனிமேல் இது மாதிரி எதுக்கு ஒரு இடத்துல தான் நின்று பேசணும். சரி, ஒரு மாவட்டத்தில் சுற்றுப்பயணம் போனால் மாவட்டத்தில் 4 தொகுதி இருக்குது, 5 தொகுதி, 6 தொகுதி இருக்குன்னு வச்சுங்க. ஒரு இடத்துல ஆரம்பித்து அந்த முக்கிய ஊர்கள் வழியாகவே போயிட்டு இருக்கலாமே. இப்போ கரூர் போனார், கரூரில் இருக்குது 5 6 4 5 தொகுதி இருக்குது. இப்போ புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்ட்னா 6 தொகுதி இருக்குது. மாதிரி எம்எல்ஏ தொகுதிகள் இருக்குது. தாலுக்கா ஹெட் குவார்ட்டர்ஸ்லேயோ இல்லை கான்ஸ்டியூன்சி தொகுதியினுடைய தலைநகரத்துலேயோ கூட்டம்னு பரவலாகிடுமில்ல. ஸோ அங்கே வரும்போது அந்த வழியாக அந்த ஊருக்கு வழியாக வர்றது, அந்த அடுத்த ஊர், அடுத்த ஊர், அடுத்த ஊர் அப்படியே போக வேண்டியதானே. இல்லை ஒரே ஊர்லேயே இப்போ வந்து கரூர்லேயே ஒரே இடத்துல தான் பேசணும் இல்லையே. கரூரில் வந்து ஒரு என்ட்ரன்ஸில் நுழைஞ்சு ஒரு இடத்துல ஒரு இடத்துல மெயின் இடத்துல ஒன்று, இன்னொரு ஏரியாவில் ஒரு இடத்துல ஒன்று. இப்போ நார்த்து சவுத்து ஈஸ்ட்டு வெஸ்ட்டுன்னு ஒரு டவுன்லேயே பெரிய டவுனில் 4 பாயிண்டில் பேசிட்டு போனால் கூட்டம் டைவ் அங்கங்கே மாறி நிற்பாங்க இல்லையா. ஸோ இது வந்து ஒரு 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 இடத்துல கூட்டி எல்லாரையும் இவ்வளவு கூட்டுறாங்கன்னு ஷோ காட்டுற விஷயத்துக்காக பண்ணுற விஷயமா இருக்கக்கூடாது. ஸோ ஜனங்களுக்கு கஷ்டமில்லாமல் இருக்கணும்னா அது மாதிரி கூட்டங்களை வந்து இப்போ இனிமேல் வந்து அவர் போகிற விஷயங்களில் பண்ணார்னா அது அவருக்கும் நல்லது. இது மாதிரி மக்கள் இறப்பு இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே போயிடும். ஸோ அவர் மட்டும் இல்லை, இப்போ நிகழ்ச்சிகள் நடத்துகிறாங்க, ஃபிக்ஸடாக ஒரு கலை நிகழ்ச்சி நடக்குதுன்னு வச்சுங்க, அதை ஒரு டவுனுக்குள்ளே 4 இடத்துல தூக்கி தூக்கி போட முடியாது, ஒரு இடத்துல தான் போட முடியும். அப்போனா அப்படி நடத்துகிறவங்களுக்கு தனி ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுக்கணும், எவ்வளோ பேர் கூடுவாங்க. ஸோ அது கூட்டம் நடத்துகிறவங்க அந்த கலை நிகழ்ச்சியோ இசை நிகழ்ச்சியோ ஒரு நிகழ்ச்சியோ நடத்துகிறவங்களே ரெஸ்பான்சிபிலிட்டி, எத்தனை டாய்லெட் வசதி கட்டணும், எவ்வளோ குடிநீர் வசதி ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும். ஸோ அது மாதிரி எந்திரிச்சு போக வர ஹாலில் இருந்தால் ஒன்று கூட்டத்துக்கு கடையில் எந்திரிச்சு உள்ளே போக வர ஒரு 5 மணி நேரம் 6 மணி நேரம் நிகழ்ச்சியில் இப்போ எல்லாருமே 40 வயசுக்கு மேலே சக்கரை வியாதி எல்லாருக்கும் வந்துடுது. ஸோ பாத்ரூம் போகாமல் 10 மணி நேரம் 8 மணி நேரம் உட்காந்துருக்க முடியுமா யாரும்? ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க போக வர்றதுக்கான வசதிகள் இருக்கா? இதெல்லாம் வந்து ஒரு ஸ்கீமாக பண்ணணும், அதுக்கான விதிமுறைகள் வகுக்கப்படணும். இதை நான் திருப்பி திருப்பி சொல்லிகிட்டே இருக்கேன்.
திரு ராகுல் காந்தி சார் வந்து விஜய் ஃபோன் பண்ணி பேசுனதா வந்து சொல்கிறாங்களே சார், இதை பற்றி நீங்கள் என்ன சார் நினைக்கிறீங்க?
ஸோ ஒரு பெரிய மேஜர் ட்ராஜடி, ஒரு பெரிய அசம்பாவிதம் ஒரு பிளேஸில் நடந்திருக்கு, கரூரில் நடந்திருக்கு. அவர் வந்து அகில இந்திய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர், மூத்த தலைவர், பாராளுமன்றத்தினுடைய எதிர்க்கட்சி தலைவர். இப்போ நாளைக்கு பார்லிமெண்ட் கூடுது, இதை பற்றி ரைஸ் பண்ண வேண்டியிருக்கும், அதை பற்றி பேச வேண்டியிருக்கும், பேசணும். இல்லை இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்த உடனே 41 பேர் இறந்துருக்காங்க. இது சம்மந்தமாக முதலமைச்சர்கிட்ட வந்து முதலமைச்சருங்கிற முறையில் அவர்கிட்ட பேசுகிறார். பேசி ஒரு ஆட்சியில் இருக்கார், என்ன நடந்திருக்காரு, என்ன ஆக்டிவிட்டிஸ், என்ன ரெமடிஸ், என்ன நடவடிக்கை அரசாங்கத்தின் சார்பில் எடுக்கப்பட்டிருக்கு, என்ன உதவிகள் செய்யப்பட்டிருக்குங்கிறது முதலமைச்சருங்கிற முறையில் அவர்கிட்டேருந்து கருத்து கேட்டுக்கிறார். அதுக்கடுத்து ஸ்பாட்டில் இருந்தவருங்கிற முறையில் விஜய்கிட்ட அந்த ஸ்பாட்டில் இருந்தது, அதனால் உங்களுக்கு என்ன நடந்ததுங்க, என்ன ஏன் அப்படி நடந்தது, என்ன அசம்பாவிதம் எப்படி நடந்தது, ஸோ இந்த மாதிரி விஷயங்களை ஸ்பாட்டில் இருந்த ஒருத்தருங்கிற முறையில் அவற்றையும் அவர் கேட்டு தெரிஞ்சுக்கிறார். இது தவிர எங்களுடைய கட்சியின் சார்பில் வந்து நடவடிக்கை எடுத்து கட்சி சார்பில் 1 கோடி ரூபா நிதி வழங்கினாங்க. அங்கே வேணுகோபால் ஜெனரல் செக்ரட்டரி ஆர்கனைசேஷனாக இருக்கார், அவர் அங்கே ஸ்பாட்டுக்கு அனுப்பி விசாரித்தார். இங்கே செல்வப்பெருந்தகை மாநில தலைவர் வந்து அவர் இன்னும் முக்கியஸ்தர்கள் அங்கே போனாங்க. லோக்கலில் எம்பி, கரூர் எம்பி ஜோதிமணி அவங்க அங்கேயே தங்கி இருந்து 2-3 நாளாக அவங்க இந்த நிவாரணப் பணிகள்லாம் பார்த்தாங்க, போனாங்க. ஸோ இப்படி பல்வேறு வகையில் அவங்க மூலமாகவும் இன்ஃபர்மேஷன்ஸ் கேதர் பண்ணியிருப்பார். இது மாதிரி அங்கே நடந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு தலைவர் வந்து ஒரு மனிதாபிமான அடிப்படையில் ஒரு நல்ல ஹியூமன் பீயிங்காக, நல்ல மனிதாபிமானம் உள்ள ஒரு தலைவராக அவர் இந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக பேசினாரே தவிர இதில் அரசியல் ஒன்றும் கிடையாது. 41 பேர் இறந்திருக்கிற சூழ்நிலையில் விசாரிக்கிற போது பேசும்போது ஒரு நாகரிகமான ஒரு பெரிய தலைவர் வந்து அப்போ போய் கூட்டணியோ அரசியலோ பேசிகிட்டு இருக்க மாட்டாங்க கண்டிப்பாக. அதனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அந்த மாதிரி அவர் அந்த பேசும்போது விஜய்கிட்டெல்லாம் ஒன்றும் அரசியல் பேசலை. அவர் அரசியல் பேசணும்னா எப்போ வேணாலும் பேசலாம், அதுக்கு இதான் நேரம்னு கிடையாது. ஸோ அப்போ பேசுனது வந்து நான் சொன்ன மாதிரி ஆன் the spot நிலவரத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காக அவற்றையும் முதலமைச்சர் who is controlling the affairs, ஒரு ஸ்டேட் முழுமையாக ஆட்சி செய்கிறவங்கிற முறையில் அவற்றையும், அதே மாதிரி மற்றவங்கள்ட்டையும் அங்கே இருக்கிற வந்துட்டு இப்போ வேணுகோபால் வந்துட்டு போனார், அவர்கிட்ட விசாரிச்சிருப்பார். ஜோதிமணி அங்கே இருக்க அங்கே ஸ்பாட்டில் எம்பிகிட்ட கேட்டிருப்பார். இப்படி எல்லாத்தையும் கேட்டு விசாரிச்சுக்கிட்டார். அதில் ஒன்றும் அரசியல் கிடையாது.
இப்போ பிஜேபி அவர்கள் வந்து மணிப்பூரில் இவ்வளோ பிரச்சனை நடந்தது, அங்கே வந்து குழு யாருக்குமே அனுப்பலை. கரூருக்கு உடனே அந்த டீம் குழு அனுப்பிச்சு அங்கே வந்து பார்க்க வேண்டிய அவசியம் என்ன சார்?
இதில் வந்து இந்த மாதிரி ஒரு சோக நிகழ்ச்சியில் அரசியல் ஆதாயம் தேடுறதுக்கோ அரசியல் செய்கிறதுக்கோ யாரும் முயற்சிக்கக்கூடாது. பட் இருந்தாலும் அது பிஜேபி ஒரு மத்தியில் ஒரு ஆட்சியில் இருக்கிற கட்சிங்கிற முறையில் வந்து அவங்க வந்து மணிப்பூர் ஏன் போகலை, இந்த மாதிரி அசம்பாவிதங்கள் நடந்த மற்ற இடங்களுக்கு ஏன் போகலைன்னு கேள்வி கேட்குற உரிமை மக்களுக்கு இருக்குது, ப்ரெஸ்ஸுக்கு இருக்குது. யார் வேணாலும் கேட்கலாம். நீங்கள் கேட்குறீங்க, நானும் கேட்கலாம், எல்லோரும் கேட்கலாம், கண்டிக்கலாம், போகாத. ஆனால் ஒரு இடத்துக்கு போனதை ஏன் போனீங்க, ஏன் அனுப்புனீங்க, ஏன் உங்கள் ஆட்கள் வந்தாங்கன்னு கேட்க வேண்டிய அவசியம் இல்லையே. வந்துட்டு போகிறாங்க பின்னருக்கு. அவங்க ஒரு குழுவை எம்பிஸ் அனுப்புனாங்க, வந்தாங்க, விசாரிக்கட்டும், அவங்க ஒரு ரிப்போர்ட் கொடுக்கட்டுமே, என்ன கொடுக்குறாங்கன்னு பார்ப்போம். அந்த ரிப்போர்ட்டு பயஸ்டாக இருந்துச்சு, அது உள்நோக்கத்தோடு இருக்குது, அல்லது யாரையாவது உள்நோக்கத்தோட குற்றம் சுமத்துற மாதிரி இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருந்தால் இப்போ விமர்சனம் பண்ணலாம். இந்த குழுவுடைய அறிக்கை சரியில்லை, என்னென்ன விஷயங்கள் அவங்க சொன்னது தப்பு, அல்லது என்னென்னது சரி அப்படின்னு சொல்லிட்டு போகிறோம். அதுக்குள்ளே வந்ததே ஏன் வந்தாங்க போனாங்கன்னு ஏன் விமர்சிக்கணும் வேண்டிய அவசியம் இல்லையே. எல்லா கட்சி தலைவர்களும் போய் பார்த்துருக்காங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற முக்கிய தலைவர்கள்லாம் போயிருக்காங்க. இப்போ எடப்பாடி எதிர்கட்சி தலைவருங்கிற முறையில் அவர் போனார், பார்த்தாரு, அவருடைய கருத்தை அவர் சொல்லியிருக்காரு. இப்போ நான் சொன்ன மாதிரி இப்போ இந்த விசாரணை எல்லாம் முடிஞ்ச உடனே அந்த அமைப்புகள் சார்பில் அவங்களுடைய கருத்துக்கள் வரும். இதெல்லாம் வந்த பிறகு அது மேலே அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுக்கணும், மத்திய அரசோ மாநில அரசோ என்ன அதில் எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் என்ன, இது தவிர இது போன்ற நிகழ்வுகள் எதிர்காலத்தில் நடக்காமல் இருக்கிறதுக்கு என்ன ஸ்டெப்ஸ்லாம் எடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் அப்புறம் அது ஆய்வு பண்ணி பண்ண வேண்டிய விஷயம். அதுக்கடையில் யார் வேணாலும் போகலாம், பார்க்கலாம், அதில் என்ன இருக்குது. அது வந்து ஏன் பார்த்தீங்க ஏன் வந்தீங்கன்னு கேட்க வேண்டிய அவசியம் இல்லைங்கிறது என்னுடைய கருத்து.
இல்லை சார், எல்லா கட்சி தலைவர்களும் கரூர் போய் பார்த்தாங்க. அதில் சம்மந்தப்பட்டவர் நடிகர் விஜய் அவர்கள், தவெக தலைவர் அவர்கள். அவர் வந்து இன்ன வரைக்கும் அந்த பாதிக்கப்பட்ட மக்களை போய் சந்திக்கவே இல்லையே சார்.
இதில் வந்து அவரை பொறுத்த வரைக்கும் அவர் அங்கேருந்து அந்த ஸ்பாட்டில் இருந்திருக்கலாம், தங்கியிருக்கலாம், அல்லது திருச்சியில் தங்கிட்டு அடுத்த நாள் கூட போயிருக்கலாம். விட்டு நாங்கள் இப்போ கோர்ட்டில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் போகணும்னு நினச்சோம், காவல்துறை வந்து இல்லை இல்லை போனாங்க, ஏதாவது அசம்பாவிதம் நடந்துடக்கூடாது, இப்போ அவங்க எங்களை அனுப்பிட்டாங்கன்னு சொல்லி. அவர் போகும்போது எதனால் வந்தது, அவரை பார்க்க வந்த கூட்டத்தினால தான் நெரிசலில் தான் இவ்வளோ நடந்தது. இப்போ திருப்பி அவர் திடீர்னு ஒரு ஸ்பாட்டுக்கு அங்கே போகிறாரு, இல்லை சொல்லிவிட்டே போகிறாரு. ஹாஸ்பிட்டலில் போனால் அங்கே கூட்டம் நெரிசல் அது வரும். அங்கே ஏற்கனவே ட்ரீட்மெண்ட்டில் நூற்றுக்கணக்கான பேர் அங்கே வந்து சிகிச்சை பார்த்து பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ ஹாஸ்பிட்டலில் போனால் அங்கே இருக்க உள்ளே இருக்கிற பேஷண்ட்டுக்கு டிஸ்டர்பன்ஸ் தானே. அங்கே ஒரு 1000 2000 பேர் 5000 பேர் கூட்டிகிட்டு சத்தம் போட்டுக்கிட்டு இருந்தால் அங்கே போகிறவங்க வர்றவங்க அவங்களுக்குலாம் இடைஞ்சல் தானே அது. ஸோ அப்படி நினச்சிருக்கலாம். இல்லை அங்கே யாராவது ஒரு அசம்பாவிதம், நீ வந்து ஏன் நீ வந்ததுனால தான் இறந்து போச்சு, 4 பேர் கலாட்டா பண்ணுறாங்க, பிரச்சனை பண்ணுறாங்க, இப்போ இவங்க கூட போகிற செக்யூரிட்டியில் இறங்கி தகராறு பண்ணுறாங்க, அந்த இடத்துல ஒரு அசம்பாவிதமோ அடிதடியோ கலாட்டாவோ பிரச்சனையோ வரக்கெல்லாம் கூட வாய்ப்பு இருக்குது. வர்ற வழியில் கருத்து சொல்லியிருக்கலாம், இந்த மாதிரி அவருடைய ஒரு இரங்கல் செய்தி இந்த மாதிரி இருக்குது, நான் போனால் மேற்கொண்டு பிரச்சனைனா போகல அங்கே சொல்லலைன்னா கூட ஃப்ளைட்டில் வந்து மெட்ராஸில் இறங்கி போகிறார்ல, இறங்கி கேட்கும்போது கூட அவர் ஒன்றுமே சொல்லாமல் ஓட வேண்டிய அவசியம் இல்லை. அங்கே நின்று இதனுடைய கருத்தை சொல்லிவிட்டு வருத்தத்தை தெரிவிச்சுட்டு ஒரு ஆறுதல் தெரிவிச்சுட்டு ஒரு 20 லட்ச ரூபா பின்னாடி அறிவிச்சார். அதையும் அறிவிச்சு கழிச்சிட்டு போயிருக்கலாம். அது ஒரு நாள் ரெண்டு நாள் எடுத்து பண்ணணும் அவசியம் இல்லை. பட் அவர் புதுசு தானே அரசியலுக்கு வந்து. நீங்கள் வந்து இப்போ 40 வருஷமாக 50 வருஷமாக அரசியலில் இருக்கார் அவர். இப்போ புரட்சியாளர் எம்ஜிஆர்னா அவர் வந்து 49ல் திமுக ஆரம்பித்தது. அவர் 1950 51லேருந்து திமுகவில் இருந்தார். என்ன அவர் சிஎம் ஆகிறதுக்கு முந்தி எம்எல்சியாக இருந்தார். 2 தடவை நின்று தேர்தலில் நின்று எம்எல்ஏ வெற்றி பெற்றார். அப்புறம் அவர் கட்சி ஆரம்பிக்கிற போது அந்த கட்சியினுடைய திமுகவுடைய 2வது பொசிஷன் தலைவர், பொதுச் செயலாளர் இல்லை தலைவர், பொதுச் செயலாளர், பொருளாளர், இது மாதிரி 1 2 3ல இருந்து பொசிஷன்ல இருந்து வெளியே வந்து கட்சி ஆரம்பிச்சு பண்ணார். எக்ஸ்பீரியன்ஸ், அனுபவங்கள், ஒரு பழுத்த அரசியல் அனுபவம் இருக்குன்னு சொல்ல முடியாது. சரி, பதற்றத்தில் என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சிருக்கலாம். அதுக்கு பிறகு கூட போயிருக்கலாம். பட் திருப்பி போகிறதுனா இந்த இதே பிரச்சனை. இப்போ அம்பாலிட்டிஸு கூட்டம் கட்டம்லாம் இருக்குது இல்லையா? அவர் 20 லட்சம் அறிவிச்சார், இப்போ பேங்க்கில் போட்டு விட்ருக்காரு. அவரால் முடிஞ்ச அவர் பண்ணிகிட்ருக்காரு. பட்டு அங்கே திருப்பி 4 நாள் 10 நாள் கழிச்சு போய் இப்போ இறந்து 41 பேர் இறந்து போயிட்டாங்க. அவங்க குடும்பங்கள்லாம் ஃபோனில் தொடர்பு கொண்டு எல்லார்ட்டையும் பேசியிருக்காரு அந்த குடும்பத்தில் இருக்கவங்களுக்கெல்லாம். ஸோ இப்படி அவர் ஒரு டைப் ஆஃப் ஆறுதல், அவருக்கு என்ன ஒரு சினிமா நடிகருங்கிற முறையில் அவருக்கு ஒரு அவருடைய பாப்புலாரிட்டி, அவர் போனால் வர்ற கூட்டங்கள், இதெல்லாம் அவருக்கு இருக்கிற சங்கடங்களையும் யோசிக்கணும். அரசியல் ரீதியாக நான் என்ன வேணாலும் அட்டாக் பண்ணலாம். இப்போ என்ன கேட்டிங்கன்னா, நீங்கள் அவர் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, நாளைக்கு முதலமைச்சர் வருவார், நான் சொல்லுவேன் இல்லை இல்லை எங்கள் கூட்டணி தான் ஜெயிக்கும், தளபதி ஸ்டாலின் தான்.